கேதாரி என்னும் அழகிய கிராமத்தில் சோதனைகளின் சூழலில் ஒரு மனிதன் கிருஷ்ணமூர்த்தி வசித்து வந்தார். சிறுவயதிலிருந்தே தன்னம்பிக்கை மிகுந்தவர். ஆனால் வாழ்க்கை எப்போதும் அவருக்கு சவாலாகவே இருந்தது. அவள் வாழ்க்கையில் வறுமை பிடியில் வாழ்ந்து வந்தார். இதற்கிடையில் அவன் சிறுவயதில் தந்தையை இழந்தான். இளம் பருவத்தில் வறுமை வந்தது. வயது செல்ல செல்ல அவனது முயற்சிகள் தோல்வியடைந்தன. என் வாழ்க்கை எதற்காகவே இப்படியாக இருக்கிறது என்று அவன் மனதில் எண்ணம் வந்தது. இந்த தீராத துயரத்தில் இருந்து எப்பொழுது நான் விடுபடப் போகிறேன் என்று ஒவ்வொரு நிமிடமும் எண்ணிக்கொண்டே இருந்தான். ஒரு நாள் அவன் பெரிய சோதனைக்கு ஆளானான். வறுமை காரணமாக அவனது குடும்பம் அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாமல் போய்விட்டது. கடன் தொல்லை, ஊரெங்கும் கடன். கடன் அவனை கொன்று கொண்டிருந்தது. கடன் வாங்கியவனிடம் கேள்விகள் அதிகமாகிவிட்டன. இனி வாழ முடியுமா என்ற சந்தேகம் அவனை சூழ்ந்தது. அவன் ஒரு முடிவெடுத்தான். இந்த வாழ்க்கை எனக்கு இல்லை. அவன் நகரத்தின் பக்கத்து மலைக்குச் சென்று தவம் செய்யத் தொடங்கினான். அங்கு ஒரு அதிசயம் நடந்தது. அந்த மர்மமான சந்திப்பு. அவன் அடிக்கடி அமர்ந்து, இது என் இறுதிப் பயணம் என்று நினைத்தான். ஆனால் அவன் அருகே இருந்த ஒரு வயோதிக சித்தர் அவனை நோக்கி வந்தார். அப்பொழுது அங்கே மிகவும் புயலுடன் கூடிய கனமழை பெய்து கொண்டிருந்தது. அவர் கூறினார், நீ வாழ்வில் உண்மையான ஒளியை இன்னும் காணவில்லை. கிருஷ்ணமூர்த்தி குழப்பத்துடன் கேட்டான், என்ன ஒளி? சித்தர் சிரித்துவிட்டு கூறினார், நீ மூன்று சோதனைகளைக் கடந்தால் உன் வாழ்க்கை மாறும். கிருஷ்ணமூர்த்தி ஏதோ புதுமையாக உணர்ந்தான். என்ன சோதனைகள்? நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று எனக்கு புரியவில்லை என்று கேட்டான். சித்தர் சொன்னார், முதலில் சுயமெய்ப்பு. நீ உன்னை உண்மையில் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக பயத்தை விடுபடுத்தல். நீ பயமில்லாமல் வாழ முற்பட வேண்டும். கடைசியாக தன்னம்பிக்கை. எந்த நிலையிலும் உன் ஒளியை அழிக்கக்கூடாது. இந்த மூன்று சோதனைகளும் சந்திக்க நீ தயாரா என்று கேட்டார். அதன் பிறகு உன் முடிவை நீயே எடுத்துக்கோ என்று கூறினார். கிருஷ்ணமூர்த்தி முடிவெடுத்தான். அவன் இந்த சோதனைகளை சந்திக்க தயாராகிறான். முதலில் சுயமெய்ப்பு. நீ யார் என்று உணர்ந்து கொள்ள உனக்கு ஒரு சோதனை வைக்கிறேன் என்றார். அவனை ஒரு ஆழமான குகைக்குள் அழைத்துச் சென்றார். அங்கு ஒரு அழகான ஜொலிக்கும் தங்கப் சிலை இருந்தது. அது பார்ப்பதற்கு மிகவும் பிரமிப்பான தோட்டத்துடன் இருந்தது. சித்தர் கூறினார், இதை வெறும் கல்லென்று நினைத்து உடைத்துவிடு. கிருஷ்ணமூர்த்தி தயங்கினான். இது அழகான சிலை, இதை எப்படி உடைக்க முடியும்? இதை உடைத்தல் யாருக்கும் பயனற்று போய்விடுமே என்று கூறினான்.
ஆனால் நீ உன் வாழ்க்கையை உடைத்துவிடத் தயங்கவில்லை. அவன் திகைத்து விட்டான். அவன் தன்னையே கேட்டான், நான் உண்மையில் யார்? அவன் அழிவதற்காக பிறக்கவில்லையே, அவன் ஒரு ஒளியாக இருக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் வந்தவுடன் அவன் மனதுக்குள் ஓர் தீபம் எரிந்தது. இரண்டாவதாக பயத்தை வென்றல் என்று ஒரு சோதனையை மேற்கொண்டர். அவன் இருண்ட காட்டுக்குள் நடக்க வேண்டியிருந்தது. அங்கே மிகவும் அமானுஷ்யமான சத்தங்கள் கேட்டது. அவன் இருட்டில் பயந்து நடுக்கமடைந்தான். என்னை யாராவது தாக்கிவிடுவார்களா? திடீரென ஒரு பெரிய சத்தம் கேட்டது. தப்பிக்க முடியாது. அது மிகவும் அச்சமூட்டுவதாக இருந்தது. அவன் நடுங்கினான். ஆனால் பின்னர் யோசித்தான், இந்த பயங்கள் உண்மையா அல்லது என் மனம்தான் உருவாக்கியிருக்கிறதா? அவன் தன்னம்பிக்கையுடன் அடுத்த அடியை எடுத்து வைத்தான். அந்த இருள் மறைந்துவிட்டது. அவன் உணர்ந்தான், பயம் என்பது நாம் நம்பும்போது மட்டுமே நிஜமாகிறது. தன்னம்பிக்கையின் தீபம் ஒளிர்விட்டு இருந்தது அவனிடம். கடைசியாக சித்தர் அவனை ஒரு பெரிய தீபத்திற்கு கூட்டிச் சென்றார். அது மிகவும் பிரகாசமாக சுடர்விட்டு எரிந்து கொண்டிருந்தது. இந்த தீபம் உன் ஆன்மாவை பிரதிபலிக்கிறது. இதை அணைக்க முயற்சி செய் என்றார். அவன் பலவிதமாக முயன்றான். ஆனால் தீபம் அணையவில்லை. சித்தர் சொன்னார், உன் தன்னம்பிக்கை உண்மையானதாயிருந்தால் எந்த சூழ்நிலையும் அதை அணைக்க முடியாது. அவன் அங்கு நிற்பதற்குள் அவனுக்குள் ஒரு புதிய ஒளி பிறந்தது. நான் எனது வாழ்க்கையை நம்பிக்கையுடன் உயிர்ப்பிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தான். அவன் கிராமத்திற்குத் திரும்பினான். அவன் மாற்றமடைந்ததை உணர்ந்தான். தோல்விகள் வந்தாலும் அவை தற்காலிகம் என்பதை புரிந்து கொண்டான். பயம் வரலாம், ஆனால் அதை வெல்லலாம் என்ற தன்னம்பிக்கை அவனுள் பிறந்தது. நம்பிக்கை வேண்டும், ஆனால் அதனை அணைக்கவிடக் கூடாது என்று உணர்ந்து கொண்டான். அவன் புதிய முயற்சிகளைத் தொடங்கினான். அவன் வெற்றி கண்டான். ஏனென்றால் அவன் இனி அழிக்க முடியாதவன். இந்த கதையின் முடிவே அழிக்க முடியாத ஜோதி. நீங்கள் வாழ்க்கையில் எந்த சோதனையையும் சந்திக்கலாம். நீங்கள் பல தடைகளை எதிர்கொள்ளலாம். ஆனால் உங்கள் மனதின் தீபத்தை அணையவிடக்கூடாது. உங்கள் தன்னம்பிக்கை உங்கள் உண்மையான ஒளி. அதை அனுமதிக்கிறீர்களா அல்லது அதை அணைக்கிறீர்களா என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இதுபோல பல சுவாரஸ்யமான ஆன்மீகத் தகவல்களுக்கு சித்தர் தரிசனம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். என்றும் உங்களுடன் நான் நிலா.